ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோவில் கருப்பு கவுனி அரிசியை வச்சு தோசைக்கும் சிறுதானியத்தில் வரகை வச்சு தோசைக்கும் மாவரைச்சி வச்சுருந்தேன். அதை பார்த்து நிறைய பேர் மெஷர்மெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. சாரி, ஒவ்வொருத்தருக்கும் நான் தனித்தனியாக வந்து டைப் பண்ணி அனுப்ப முடியல. ஸோ இந்த வீடியோவில் நான் மெஷர்மெண்ட் சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. கருப்பு கவுனி தோசைக்கு வந்து 1 டம்ளர் கருப்பு கவுனி அரிசி, அரை டம்ளர் இட்லி அரிசி, அரை டம்ளருக்கும் கொஞ்சம் கம்மியாக உளுந்து, 1 ஸ்பூன் வெந்தயம், இதெல்லாம் ஒரே பாத்திரத்தில் ஊற வச்சு ஒரு 7லேருந்து 8 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் அரைச்சா பர்ஃபெக்டாக இருக்கும். கருப்பு கவுனி அரிசி தோசைக்கு கொஞ்சம் இட்லி அரிசி மிக்ஸ் பண்ணியே ஆகணும். ஏன்னா வந்து கருப்பு கவுனி அரிசி கொஞ்சம் வலுவலுன்னு இருக்கும் மாவு. அந்த தோசையெல்லாம் சாப்பிடும்போது கொஞ்சம் பல்லில் ஒட்டுற மாதிரி இருக்கும். அதனால வந்து ஒரு அரை டம்ளர் இட்லி அரிசி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த வலுவழுப்பு கொஞ்சம் கம்மியாயிரும். அதே மாதிரி மாவையுமே நல்லா புளிக்க வச்சுட்டு தோசை ஊத்துனாதான் வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். இந்த தோசையை மறக்காம திருப்பி போட்டு வேக வச்சு ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். ஒன் மோர் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த கருப்பு கவுனி அரிசியில என்ன பொறுத்தளவுக்கு இட்லியை விட தோசை தான் வந்து பெர்ஃபெக்ட் சாய்ஸ். ஏன்னா அரிசி வந்து கொஞ்சம் வலுவழுப்பு தன்மையில் இருக்கிறதுனால இட்லி ஊற்றும் போது இன்னுமே கொஞ்சம் கொஞ்சம் பல்லில் நல்லாவே ஒட்டுற மாதிரி ஃபீல் பண்ணுவோம். அதனால வந்து என்னோட சாய்ஸ் வந்து தோசை தான். இட்லி ஊற்றணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இட்லிக்கும் இதே மெஷர்மெண்ட் தான். ஆனால் உளுந்தை வந்து தனியாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கருப்பு கவுனி அரிசி இட்லி அரிசி ஒன்னா போட்டு அரைச்சு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ கொஞ்சம் உளுந்து அதிகமாகும் தனியாக அரைக்கும் போது. வரகரிசி தோசைக்கும் இதே மெஷர்மெண்ட் தான். 1 டம்ளர் வரகரிசி, அரை டம்ளர் இட்லி அரிசி, அரை டம்ளருக்கும் கொஞ்சம் கம்மியாக உளுந்து, 1 ஸ்பூன் வெந்தயம், இதெல்லாம் போட்டு ஒன்னாவே வந்து மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டேன். இட்லி தான் செய்ய போறோம் அப்படிங்கிற பிளான் ஃபர்ஸ்டே இருந்துச்சு அப்படின்னா உளுந்தை வந்து தனியாக அரைச்சிட்டு வரகு இட்லி அரிசி இதை தனியாக அரைச்சு உளுந்து மாவுல மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இட்லி வந்து சூப்பர் சாஃப்டா பர்ஃபெக்டா வரும். இந்த மாதிரி பாரம்பரிய அரிசிகள்ல தோசை இல்ல சிறுதானிய தோசை இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் காரமாக தான் சட்னி நல்லா இருக்கும். மோஸ்ட்லி இந்த மாதிரி தோசைகளுக்கெல்லாம் வந்து நான் ப்ரிப்பேர் பண்ற காம்போ வந்து வெங்காயம் தக்காளி சட்னி, இல்ல தக்காளி கடையல், தக்காளி குழம்பு, இல்லைன்னா நல்லா ஸ்பைசியான ஏதாவது ஒரு காய்கறியில வச்ச குழம்புகள் கூட இதுக்கு மேட்ச் ஆகும். எங்க வீட்டுல ஃபர்ஸ்ட் தோசை சாப்பிட வரைக்கும் பிரணவ் வந்து ராகி தோசைன்னு நினைச்சிட்டு தான் சாப்பிட்டுட்டு இருந்தான். செகண்ட் தோசை வாங்க வரும்போது அம்மா கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரெண்டா இருக்கே அப்படின்னா, அப்புறம் நான் சொன்னேன் இது கருப்பு கவுனி தோசை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவன் சொன்னான், இல்லம்மா இது ஆல்மோஸ்ட் ராகி தோசை மாதிரியே தான் இருக்கு, பெரிய டிஃபரன்ஸ் இல்லை, ஈவன் கலர் டேஸ்ட் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்குமே ஒரு சின்ன சாட்டிஸ்ஃபேக்ஷன், புதுசா டேஸ்ட் தெரிஞ்சா ஏதாவது ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களோன்னு தோணுச்சு. ஆனா வந்து ராகி தோசை மாதிரியே இருந்ததுனால லைக் பண்ணியே சாப்பிட்டான். என்னோட இந்த தோசைக்கல்லை பத்தி நிறைய பேர் மெசேஜ் பண்றீங்க. இது வந்து தண்டவாளக்கல்னு சொல்லுவாங்க. இது வந்து காஸ்ட் ஐரன் கிடையாது. இதை வந்து நான் கடையில வாங்கினதுனால இதோட லிங்க் எல்லாம் என்கிட்ட கிடையாது. இது வந்து ரொம்ப வெயிட்டா இருக்கும். ஒரு கையில எல்லாம் ஈஸியா அசால்ட்டா தூக்கிட முடியாது. ரெண்டு கையை வச்சு ப்ராப்பரா எடுத்து மேல பிளேஸ் பண்ணணும் ஸ்டவ் மேல. கல்லோட வெயிட்டை பத்தி எல்லாம் கவலை இல்லை அப்படிங்கிறவங்களும் ஈஸியா வந்து வெயிட்டை ஹேண்டில் பண்ண முடியுங்கிறவங்க மட்டும் இந்த மாதிரி கல்லெல்லாம் வாங்குங்க. இல்லைன்னா வந்து வாங்கி ஒரு மூலையில தான் இருக்கும்.